ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் கௌதமி விலாக் பேசுகிறேன். காலையிலே வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். என்னோடய லைஃப் ஸ்டோரியை வந்து 8 பார்ட்டாக போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவுக்கான ஒரு விலாக் தான் ஃபஸ்ட்டு விலாக் நான் இன்றைக்கி போட போகிறேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைஃப்பில், என்னோடய வாழ்க்கையிலேயே இது நான் பிறந்த நாளில் இருந்து என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு அனுபவமும் நான் உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். அந்த கதையை கேட்டு நீங்கள் அழுவ வேண்டாம். ஸோ கேட்டாலே, அந்த கதையை கேட்டாலே உங்களை அழுவ தானாக வந்துடும். ஸோ ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தை தாண்டி நான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன்னா எனக்கு அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வலி, அவ்வளோ துன்பங்கள், அவ்வளோ அனுபவிச்சிருக்கேன் நான். ஸோ அதை தான் நான் இன்றைக்கி நான் போட போகிறேன். ஒரு விலாகாக எடுத்து போட போகிறேன். அந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க, யாரும் தப்பாக பேசாதீங்க. என்னோடய லைஃப் ஸ்டோரியை நான் சொல்ல போகிறேன், ஓகேவா? அதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனே வந்து லைட்டாக வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து லைக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து அப்போயே உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே காய்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் கௌதமி விலாக் பேசுகிறேன். காலையில் வந்து ஒரு விலாக் நான் வீடியோ நான் போட்டிருக்கேன், ஷார்ட் வீடியோ. என்னோடய லைஃப் ஸ்டோரியை நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன லைஃப் ஸ்டோரி என்ன போட போகிறீங்க நீங்கள் கேட்கலாம். ஸோ நிறைய நான் அனுபவிச்சிருக்கேன், நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த எல்லா வீடியோவும் சேர்த்து தான் நான் வீடியோ போட போகிறேன். ஆனால் வந்து ஒரே வீடியோவாக போட முடியாது. மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு வீடியோ, ஆஃப் அன் ஹவர் ஒரு வீடியோ தான் நான் போட போகிறேன். எங்கள் குடும்பம் வந்து ஒரு அழகான குடும்பம், சின்ன கூட்டு குடும்பம்னு சொல்லலாம். நான் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து எங்கள் அம்மா கதையிலேருந்தே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எங்கள் அம்மா எப்படி பிறந்தாங்க, எப்படி வளர்ந்தாங்கன்ற கதையிலேருந்தே நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும் அந்த கதை. அந்த கதை வந்து எங்களுடைய ஊர் வந்து கிராமம் வந்துன்னா அரியலூர் மாவட்டம் இடையக்குறிச்சின்ற ஒரு சின்ன கிராமம் தான் எங்களுடைய கிராமம். எங்கள் தாத்தா பாட்டிக்கு 4 பசங்க, ஒரு பொண்ணு, நான் 3 ஆம்பளை பசங்க. ஸோ அந்த 3 ஆம்பளை பசங்களை எங்கள் அம்மா தான் வந்து மூத்த பொண்ணு, வீட்டுக்கு மூத்த பொண்ணு. ஸோ அந்த மூத்த பொண்ணு வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கு அடுத்து தான் எல்லாமே வந்து எங்கள் மாமானுக்கு 2 3 பேர், அப்புறம் எங்கள் தாத்தா பாட்டி 6 பேர். 6 பேர். அந்த 6 பேருமே வந்து நல்லா ஜாலியாக நல்லா ஒரு லைஃப் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ 90s வந்து அந்த காலத்தில் எப்படி இருப்பாங்கன்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஏஜ் அட்டன் பண்ணி மறு வருஷம், ரெண்டாவது வருஷம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டி கொடுத்துருவாங்க. அப்படி தான் எங்கள் அம்மாவே வந்து எங்கள் தாத்தாவோட அக்கா பையனுக்கு கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுக்குறப்போ எங்கள் அம்மா ஏஜ் அட்டன் பண்ணி கொஞ்ச நாள் தான் வீட்டில் இருந்தாங்க. மறாவது வருஷமே வந்து கட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் தாத்தா வீட்டில் வந்து எப்படி இருந்தாங்கன்னா நல்லா ஜாலியாக நல்லா ஒரு எப்படி நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறது, வெளியில் வர்றது, ரொம்ப வெளியே போக மாட்டாங்க. இருந்தாலும் வந்து நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. நல்லா ஜாலியாக இருந்தவங்கள ஒரு இடத்துல கட்டி கொடுத்து அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கல்யாண வாழ்க்கை என்னன்னே தெரியாத ஒரு பருவத்தில் கட்டி கொடுத்து அவங்க வந்து அவங்களுக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சு. சரியா? அந்த 2 பொம்பளை பிள்ளைங்கள நான் ஒன்று, என் சிஸ்டர் ஒன்று. என் சிஸ்டர் பிறந்து 1.5 வயசு, 1.5 வருஷத்துக்கு அப்புறமா தான் நான் பிறந்தேன். நான் பிறந்ததுக்கு அப்புறம் என்னென்னா, நான் எங்கள் அக்கா சிஸ்டர் பிறந்து 1.5 வயசு கரெக்டாக. நான் வந்து 1.5 வருஷம் கழித்து நான் பிறந்தேன். நான் பிறந்து 3 மாதத்துலேயே எங்கள் அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த இறந்ததுக்கான ரீசன் என்னன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் வந்து அந்த ரீசன் வந்து நான் வளர வளர தான் எனக்கு வந்து சொன்னாங்க. அந்த ரீசன் வந்து ஃபேமிலி இஷ்யூவால் எங்கள் அம்மா அரளி விதை அரைச்சி குடிச்சிட்டு இறந்து போயிட்டதா சொல்லி சொன்னாங்க. ஸோ அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது இன்ன வரைக்கும். ஆனால் அவங்க சொன்னதை நான் நம்பிட்டு தான் இருக்கிறேன். அதே மாதிரி வந்து நான் சின்ன வயசுலேருந்தே என்னை வந்து எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டிக்கு நியூஸ் வந்துருக்குது. அப்போ வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டில் வந்து கள்ளச்சாராயம், பட்டை சாராயம் இருக்கு இல்லையா, பட்டை சாராயம் காய்ச்சுவாங்க. வீட்டுக்குள்ளேயே தான் பட்டைக்கார சாராயம் காய்ச்சுவாங்க. அப்படி காய்ச்சிட்டு இருக்கும் போதும் எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு திடீர்னு ஃபோன் வந்ததுனால வந்து அப்போ வந்து ஃபோனெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம ஊரில் வந்து இவங்க டோபின்னு சொல்லுவாங்க, வண்ணாத்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்க மூலமாக தான் நமக்கு வந்து டெத்தாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அவங்க மூலமாக தான் நமக்கு சொல்லி அனுப்புவாங்க. அந்த மாதிரி தான் அவங்க மூலமாக சொல்லி அனுப்பியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து உங்கள் பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் எதுவும் பண்ண முடியலங்கிறதுக்காக மாட்டு வண்டி தான் அந்த காலத்தில் வந்து நிறைய மாட்டு வண்டிங்க தான் அதிகமாக இருக்கும். மாட்டு வண்டியில் வந்து மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு எங்கள் ஊரே திரண்டு போயிருக்குது. திரண்டு போயிட்டுருக்கிறப்போ ஏன் இறந்தாங்க போனாங்கன்னு எங்கள் மாமானுங்க யாருமே கேட்கல. எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்துட்டு எங்கே எங்கள் அப்பா இருக்கார், எங்கள் அப்பாவை அடிக்கணும் உதைக்கணும், எங்கள் அப்பாவோட அம்மாவை அடிக்கணும் உதைக்கணும்னு சொல்லி எங்கள் மாமனுங்க, எங்கள் தாத்தா, எங்கள் மாமா, சித்தப்பா, சித்தி, மக்கள் எல்லாருமே வந்து அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் வந்து இல்லை நாங்கள் எதுவும் பண்ணலை, அவளாக தான் பேச்சுவார்த்தையில் நடந்துகிட்ருக்கோம் சண்டையில், அவளாக தான் வந்து அரளி அதை அரைச்சி குடிச்சிட்டு இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவும் கேஸ் கொடுக்கல. சரி ஒன்றாயிடுச்சு, ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிடுச்சு, போன உயிர் வருமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா என்னைய வந்து அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, எங்கள் மாமா எல்லாருமே வந்து எங்கள் அம்மா கட்டி கொடுத்த வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டாங்க. நான் வந்து பிறந்து 3 மாதம் குழந்தைங்கிறதுனால என்னால் எதுவும் பண்ண முடியாது, நடக்க முடியாது, பேச முடியாது. 3 மாதத்து குழந்தை என்னங்க தெரியும், ஒன்றுமே தெரியாது இல்லையா? அப்படி எங்கள் அக்கா 1.5 வயசு இருக்கும்போது எங்கள் அக்காவை மட்டும் தூக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ என்னை மட்டும் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. எங்கள் அம்மா இறந்து 3 மாதம் கழித்து வந்து எங்கள் மாமா வந்து என்னை தூக்கிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. தூக்கிட்டு போயிட்டு 3 மாதம் குழந்த பிறந்து 3 மாதம், 3 மாதத்தில் என்ன பண்ண முடியும்? தாய்ப்பாலை தவிர்த்து வேறு எதுவுமே குடிக்க தெரியாது.
தாய்ப்பாலை தவிர்த்து எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊரில் வந்து மாட்டுப்பால் தான் கிடைக்கும். அப்போ வந்து மாட்டுப்பால் தான் அதிகமாக கிடைக்கும். அப்போ வந்து நல்லா பசும்பால், எருமை மாட்டுப்பால் அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதனால எங்கள் மாமா என்ன பண்ணிட்டாருன்னா, எங்கள் அம்மாவோட தம்பி, அப்புறம் வந்து நான் 3 மாதம் கழித்து வந்து என்னை தூக்கிட்டு வந்துட்டாங்க எங்கள் அம்மா வீட்டுக்கு. எங்கள் அம்மம்மா வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டு எங்கள் அம்மம்மா, எங்கள் தாத்தா இவங்க தான் வந்து பார்த்துக்கிட்டாங்க. வளர்த்தது எல்லாமே 3 மாதம் குழந்தையிலேருந்து எனக்கு வந்து எனக்கு 15 வயசு வரைக்குமே எங்கள் தாத்தா பாட்டி தான் எல்லாமே என்னை பார்த்துக்கிட்டாங்க. நல்லது கெட்டது எல்லாமே அவங்க தான். எனக்கு அம்மா அப்பா இல்லைன்னு நான் சொல்கிறதுக்கு எனக்கு அம்மா அப்பா, நான் அம்மாவை நேரில் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவோட அம்மாவை தான், எங்கள் அம்மம்மாவை தான் நான் வந்து அம்மாவாக நினச்சி நான் பேச பழகணும், பேசணும், விளையாடணும், சிரித்தோம். ஆனால் வந்து நாங்கள் என்ன பண்ணணும்னா, எங்கள் அம்மம்மாவை நான் அம்மான்னு கூப்பிட மாட்டேன், பாட்டின்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா வந்து அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க, பாட்டினே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மம்மான்னு கூப்பிட்டா வந்து அது வேறு மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மம்மாவை வந்து பாட்டினே கூப்பிட்டு நாங்கள் வளர்ந்தோம். நாங்கள் வளர்ந்த விதம் வந்து என்னன்னா, நாங்கள் வளர்ந்த விதம் கரெக்டு. ஆனால் வந்து எனக்கு அம்மா அப்பா இல்லை அப்படின்றது வந்து ஏன் தப்பு கிடையாது இல்லையா? கடவுள் கொடுத்த ஒரு தண்டனைன்னு கூட சொல்லலாம், ஒரு வரம் கூட சொல்லலாம். வரம் மீன்ஸ் வந்து என்னென்னா, அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க, ஜாலியாக இருக்காங்க, அவங்க லைஃப் நல்லா இருக்குது, அவங்கள வாழ்ந்து அவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து வரம் கிடையாது. சாவோ வரமோ கடவுள் கொடுக்கறது தான் நமக்கு. அது நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். அந்த மாதிரி சரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே நம்ம வாழ்க்கை கடந்து, என்னோடய வாழ்க்கை ரொம்ப கடந்து போயிடுச்சு. கடந்து போயிட்டு கொஞ்சம் வருஷம் கழித்து எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் அப்பா இருந்தார், இப்போ இல்லை. இப்போ அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, தாத்தா பாட்டியும் இல்லை. பட் இருந்தாலும் வந்து அந்த சுச்சுவேஷன்லேருந்து நான் வளர்ந்து வந்து கஷ்டப்பட்டு நான் வளர்ந்து வந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ஏன்னா வந்து ஒரு அம்மா அப்பா இல்லாத வளர்கிற குழந்தைங்களுக்கு தான் இப்போ தெரியும் அம்மா அப்பா கஷ்டம் என்ன, அம்மா இருந்தால் எப்படி இருப்போம், அம்மா இல்லைன்னா எப்படி இருப்போன்றது வந்து அந்த ரோட்டில் வந்து அனாதையாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அதோட வலி என்னன்னு தெரியும். ஆனால் ஏன் நான் இப்போ இந்த வீடியோவை நான் போடுறேன்னா, இப்போ இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 1.5 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இந்த 1.5 வருஷமாக நான் யூடியூப்பில் என்னை பற்றி எதுவுமே நான் சொல்லியிருக்க மாட்டேன். நான் வீடியோ போடுவேன், லைவ் வருவேன், அவ்வளோதான் நான் போவேன், சரிங்களா? இப்போ நான் ஏன் என்னை பற்றி நான் சொல்கிறேன்னா, நான் என்னை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத விட நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்றது இப்போ எனக்கு முக்கியம், சரியா? நான் எதுக்காக நான் இந்த லைவ் இந்த வீடியோ நான் போடுறேன்னா, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். என் ஃபேமிலியை நான் அவ்வளோ இன்னும் பார்த்துட்டு இருக்கிறேன். என் ஃபேமிலிக்காக, என்னோடய பசங்களுக்காக, எனக்காகன்னு சொல்லலாம் மெயின், நெக்ஸ்ட்டு என் பசங்களுக்காகன்னு சொல்லலாம். ஸோ என் பசங்களுக்கு ஒரு அர்த்தம் வேணும், இவங்க யார், இவங்க என்ன ஊர், யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக நான் இந்த வீடியோவை நான் போடுறேன், சரியா?
ஆனால் இந்த வீடியோ நான் முக்கியமாக எதுக்கு போடுறேன்னா, என்னோடய வாழ்க்கை சுச்சுவேஷன். இவங்க நினைப்பாங்க சப்ஸ்கிரைபருங்க வந்து லைவ் போடும்போது வந்து பேட் கமெண்ட் போடுறது, தப்பான கமெண்ட் போடுறது எல்லாமே ஒரு நார்மல் ஒரு சகஜம், சரியா? அவங்க இந்த பொண்ணு ஒரு ஆளாக இருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, இவ்வளோ கஷ்டப்படுறாங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. ஒரு வாழ்க்கை துணை இல்லாமல் இருக்கிறது எப்படி, இருந்தும் இருக்கிறது எப்படி அப்படின்றத நீங்கள் வந்து இந்த ஸ்டோரியிலேருந்து நீங்கள் கற்றுக்கணும் நிறையா. அதுக்காக தான் இந்த ஸ்டோரி நான் வந்து என்னோடய லைஃப் ஸ்டோரி நான் போடுறேன். இந்த ஸ்டோரி வந்து இதோட நான் முடிக்கிறேன். ஃபஸ்ட் பார்ட் 1 முடிக்கிறேன். நெக்ஸ்ட்டு 2 பார்ட்டு வந்து நாளையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி நான் போடுறேன் உங்களுக்கு, சரியா? Okay, tata, bye bye, see you. Live support பண்ணுங்கள் என்னோடய சேனலை, மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடுங்க. அதுக்குன்னு வந்துட்டு கமெண்ட் தப்பாக பேசாதீங்க, இவளுக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாருமே வந்து யூடியூப்பில் வர்றது வந்து காசு சம்பாதிக்கணும் அப்படின்னுக்கிறதுக்காக வருவாங்க. ஆனால் நான் வந்தது காசு வருதோ வரலையோ நெக்ஸ்ட்டு, ஓகேவா? நமக்கு ஏதோ நல்ல ஒரு வாய்ப்பு, அதை நான் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மெயின் யூடியூப்பில் நான் ஜாயின் பண்ணேன். பட் மற்றபடி வந்து நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது வந்து செகண்டு தான். மற்றபடி நான் வந்து இதை வேறு எதுக்காகவும் நான் யூஸ் பண்ணிக்க கிடையாது. நான் எதனா தப்பாக பேசுனேன்னா மன்னிச்சிக்கோங்க, sorry. Okay, bye, tata. Next video நம்ம சந்திக்கலாம். பாய்.